வணக்கம், நான் வந்து கார்த்திக். இது என்னுடைய மனைவி சகுந்தலா தேவி. நம்ம palani அப்படிங்கிற YouTube channel, Facebook page, Instagram, Moj அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் எல்லா பிளாட்ஃபார்ம்லேயும் நம்ம வந்து பேஜஸ் ரன் பண்ணுறோம். ஸோ என்னோட நேட்டிவ், இப்போ நான் என்னுடைய சொந்த ஊர் அப்படின்னா palani தான். என்னடா இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கானே அப்படின்னு யோசிப்பீங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா தான் இது எதுக்காக நான் சொன்னேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். இந்த வீடியோ எதை பற்றினது அப்படிங்கிறத முதல்ல நான் உங்களுக்கு சொல்லிடுறேங்க. லாஸ்ட் வீக் 20ஆம் தேதி வந்து நான் கோயம்புத்தூர் போயிருந்தேன். அங்கே ஒரு ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருந்தேன். ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லார்கிட்டையும் நான் வந்து ஒரு சின்ன ஒரு வீடியோ வந்து போட்டு அதை பற்றி நம்ம என்ன பண்ணலாம், ஒரு வீடியோவை எக்ஸ்பிளைன் பண்ணி போடலாமா இல்லை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் நிறைய பேர் வீடியோவாகவே போடுங்க, அது பல பேருக்கு உதவியாக அவேர்னஸாக இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து நன்றி. நானும் யோசிச்சு பார்த்தேன், நம்ம வீடியோவை பண்ணுறது கரெக்டாக இருக்கும். ஏன்னா உடனடியாக நம்ம அதை வந்து வெளிப்படுத்தும் போது வேற யாரும் இந்த மாதிரி போய் பாதிப்புக்கு உள்ளாகக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் நாம் இதை வந்து பேசுகிறோம். நம்ம கோயம்புத்தூர் போனதுடைய பர்பஸே பார்த்தீங்க அப்படின்னா, ஒய்ஃபுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தது. ஸோ ஒரு மெடிக்கல் செக்கப்புக்காக நம்ம வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கியிருந்தோம். அப்பாயின்மெண்ட் வந்து 21ஆம் தேதி கிடச்சிது, புதன்கிழமை.
21 புதன்கிழமை.
ஸோ புதன்கிழமை தான் வந்து நமக்கு அப்பாயின்மெண்ட் கிடச்சிருந்தது. ஸோ அப்போ 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து நான் போயிட்டேன் இல்லையா.
ம்.
செவ்வாய்க்கிழமையே வந்து நான் கிளம்பி போயிட்டேன். ஏன்னா நம்ம இங்கிருந்து காலையில் 21ஆம் தேதியே ட்ராவல் பண்ணி போய் அங்கே இறங்கி, அது ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆவாரம்பாளையத்தில் இருக்குது. ஸோ நம்ம அங்கேருந்து மறுபடியும் ஆட்டோ பிடிச்சி போகிறது கொஞ்சம் ரிஸ்க்கு. உடம்புக்கு முடியாமல் இருக்கும்போது நம்ம போய் பண்ணாமல் நான் கொஞ்சம் முன்னாடியே வண்டியில் போயிட்டு அங்கே ஸ்டே பண்ணி எனக்கான ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் இருந்ததுங்க. நம்ம சேனலுக்கு கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருந்தது, அப்போ சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் இருந்தது. ஸோ அதையும் எல்லாம் முடிச்சுட்டு அன்றைக்கி நைட்டு நான் வந்து அங்கே ஸ்டே பண்ணிக்கலாம், நீ ஈவினிங்காக கிளம்பி வந்துட்டீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் 10 மணிக்கு அப்பாயின்மெண்ட், 10 மணிக்கு தானே அப்பாயின்மெண்ட்.
ம்.
ஸோ 10 மணிக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் கிளம்பி போயிடலாம்ப்பா அப்படிங்கிற பிளானில் தான் நம்ம வந்து போனோம். ஸோ அந்த ஸ்டே பண்ணுறதுக்காக நான் வந்து கோயம்புத்தூர் சுந்தராபுரத்தில் ஒரு ஹோட்டலில் வந்து ரூம் புக் பண்ணுங்க. ஸோ ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் தான் நான் வந்து புக் பண்ணேன். உங்களுக்கு அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து நான் இதில் போடுறேன். கிட்டத்தட்ட 6-7 வருஷமா 8 வருஷமாகவே நான் இந்த ஆப் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். நல்ல கம்மியான பட்ஜெட்டில் அருமையான ரூம்ஸ் வந்து கிடைக்கும். எப்படி இயர்லி ட்வைஸ் வந்து என் ஒய்ஃபும் பையனும் வந்து கோயம்புத்தூர் வருவாங்க. ஏன்னா நான் கோயம்புத்தூரில் 6-7 வருஷம் ஒர்க் பண்ணேன் அப்படிங்கும்போது அவங்க வருவாங்க. வருஷம் 2-3 தடவை அவங்க வந்து ஒரு 2 நாள் ஸ்டே பண்ணிட்டு நம்ம அங்கே இருக்கிற சுற்றி இருக்க விஷயங்களெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வருவோம். அப்பவும் நான் இதே பிளாட்ஃபார்மில் தான் புக் பண்ணுவேன். காந்திபுரம், ஆர்எஸ்புரம் எல்லாத்துலேயுமே பண்ணுவேன். ரொம்ப சூப்பரான ஹோட்டல்ஸ் எல்லாமே இருக்கும். இவங்க கிட்ட இருக்கிறது மேக்ஸிமம் எந்த இஷ்யூவுமே இருக்காது. இப்போ இந்த ஹோட்டல் வந்து ஸ்டே பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணேன், நான் 20ஆம் தேதி போயிட்டு என்னுடைய ஒர்க்கெல்லாம் ஈவினிங் வரைக்கும் முடிச்சுட்டு சாயந்தரம் 6 மணிக்கு நான் ஹோட்டலுக்கு செக்இன் பண்ணுறதுக்கு போகிறேங்க. அப்போ என்னாச்சு அப்படின்னா, அவங்க வந்து செக்இன் பண்ணும்போது ஒரு சில டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. என்னோட ஐடி ப்ரூஃப் கேட்டாங்க. நான் ஐடி ப்ரூஃப் எல்லாம் கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒய்ஃப் வந்து வந்துட்டு இருக்காங்க, போய் பிக்கப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி அவங்க நான் செக்இன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணேன், இந்த மாதிரி நான் வந்துட்டு இருக்கேன், இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிரும் அப்படின்னாங்க. அதுக்குள்ளே நம்ம பேக்கெல்லாம் கொண்டு போய் வச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அவங்க வந்தோடனே ஒரு டீயை சாப்பிட்டு வந்தோம்னா கரெக்டாக இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்டு தான் நான் என்ன பண்ணேன்னா வந்து செக்இன் பண்ணிடலான்ட்டு ஃபஸ்ட்டே நான் வந்தேங்க. எல்லாம் ஐடி ப்ரூஃப் எல்லாம் கொடுத்துட்டு 203 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூம் கொடுத்தாங்க. போய் கதவை திறந்தோடனே குப்புன்னு ஒரு வாடை, அப்படி ஒரு மொக்க வாடை நான் லைஃப்ல அனுபவிச்சதே இல்லை. ஹாஸ்பிட்டல் எல்லாம் கூட அவ்வளோ ஸ்மெல்லு நான் பார்த்ததே இல்லைங்க, இல்லையா?
ஆமா. இல்ல தரையே பிசு பிசுன்னு இருந்தது இல்ல.
அதாவது என்னன்னா, நான் மட்டும் தான் ஃபர்ஸ்ட் போறேன். உள்ள போய் பேக் வச்சுட்டு திறந்து உள்ள போனோடனே பார்த்து எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. போட்டோவில் காட்டு, அதாவது வந்து அந்த ரூமு பெயிண்ட்டு அதெல்லாம் அப்படித்தான் இருக்குது. ஆனா இது ரூம் கிடையாது, ரூம் மாதிரி அப்படிங்கிற மாதிரி அந்த கர்டைன்ஸு, அந்த மேலே வச்சிருக்க அந்த கவர், பெட்டு கவரெல்லாம் அப்படி ஒரு கரை, உள்ளே நிற்க முடியலைங்க, அப்படி ஒரு ஊழ வாடை. நான் டக்குன்னு கீழே இறங்கி வந்து ரிசப்ஷன்ல என்னங்க இது இப்படி இருக்கு ரூம், இது எப்படிங்க விடிய விடிய ஸ்டே பண்றது அப்படின்னா அவங்களுடைய ரெஸ்பான்ஸ் என்னன்னா, பெருசா அதுக்கு ஒரு அவங்க ஃபீல் பண்ண மாதிரியே தெரியல. என்னங்கிறாங்க, அப்படியா சரி நான் வர சொல்றேன் அப்படின்னு நான் மேலே போகணுன்னு காலை வச்சாலே பிசு பிசுங்குது. எனக்கு ஒரே சங்கடமா போச்சு, என்னடா உடம்பு சரியில்லாத பிள்ளைய கூப்பிட்டு வர்றான், இப்படி இருந்ததுன்னா மறுபடியும் சீக்கு எச்சா போச்சுன்னா இன்னும் நம்மளுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுனாலும் ரெண்டு பேரும் எல்லாம் ஹாஸ்பிட்டல் போகணும்னு யோசிச்சுட்டு சரி வந்தது வந்தாச்சுன்னு சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு இருந்தேன். அப்புறம் அந்த ரூம் சர்வீஸ் பசங்க வந்தாங்க. ரூமை மறுபடியும் ஃப்ளோர் வாஷ் பண்ண, கீழே எல்லாமே ஃப்ளோர் எல்லாம் க்ளீன் பண்ணாங்க. தம்பி இந்த மாதிரி பெட்ஷீட் எல்லாம் கரகரையாக இருக்குது, இதில் எப்படிப்பா படுக்கிறது, தலகாணி உரையும் இப்படி அழுக்கா இருக்குது, ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா, இதை கொஞ்சம் மாத்தியாவது கொடுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு 20 நிமிஷம் கழிச்சு வந்து அதெல்லாம் மாத்திட்டு வேற உரையை விரிச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ ஏசி போட்டால் ஏசியே வந்து ரப்பர் பேண்டு ரிமோட்ல ரப்பர் பேண்டு சுற்றி கொடுக்கும்போதே யோசிச்சேன், சரி இதெல்லாம் இருக்கிறத ரெகுலராக யூஸ் பண்ற இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரிமோட்டை வந்து ஆன் பண்ணால் ஏசியே ஒர்க் ஆகலை. ஆன் பண்ண அது பவரே ஆன் ஆகலை, ஸ்டெபிளைசர் ஆன் ஆகலை, நமக்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி போய் ரிசப்ஷன்ல மறுபடியும் போய் சொல்லி இன்னொரு ஆள் வந்தார். ஏசிக்கு மட்டும் தனியாக ஒரு பவர் சுவிட்ச் வச்சிருக்காங்க புத்திசாலி. அதை ஆன் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஏசி ஆகுது. இதை போட்டால் அது கூலிங்கு வெகு நேரம் ஆச்சு, கால் மணி நேரம் ஆச்சு. அப்போ உள்ள அப்புறம் போய் ஃபோன் பண்ணிட்டாங்க, சுந்தராபுரத்தில் நான் எங்கே இறங்கணும் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், சுந்தராபுரத்தில் நீ எந்த இடத்துல வேணாலும் இறங்கி, ரெண்டு இடத்துல நிக்கி நீ இறங்கிப்ப, இறங்கிட்டு நீ எங்க இறங்குறீங்கன்னு சொல்லிட்டு லேண்ட்மார்க் மட்டும் சொல்லணுன்னே ஒரு சர்ப்ரைசிங்காக என்ன சொன்னாங்க, இறங்கிட்டு லேண்ட்மார்க் சொன்னாங்க. நம்ம தங்கியிருந்த நேர் ஹோட்டலுக்கு எதுக்காலவே இறங்கியிருந்தாங்க. ஏன்னா அங்கேதான் நானும் தங்கியிருக்கேன், நம்ம புக் பண்ண ஹோட்டல் இதுதான், ரோட்டை கிராஸ் பண்ணி அப்படின்னு நான் வண்டியை எடுத்துட்டு போகிற ஹெல்மெட்டு சாவியெல்லாம் எடுத்துட்டு கீழே வந்துட்டேன். பார்த்தா ஆப்போசிட்ல அவங்க வந்துட்டாங்க. சரிவா உள்ளே போகலான்னு சொல்லிட்டு உள்ளே வரும்போது நம்ம 2 பேர் ஸ்டே பண்ணுறோம் அப்படின்னா 2 பேருடைய ஐடி ப்ரூஃபும் கொடுக்கணும். ஸோ நான் உள்ளே போகும்போது மறுபடியும் அவங்க வந்து இவங்களும் செக்இன் ஆகுறாங்க இல்லையா, ஐடி ப்ரூஃப் இருந்தாங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு அவங்க ஒன்றும் பர்பஸாக விசிட்டு அதெல்லாம் எதுவுமே கேட்கல. சரி, நம்ம ஆன்லைனில் புக் பண்ணுறதுனால ஒரு சில மேக்ஸிமம் நம்ம புக் பண்ணிட்டு போவோம், பர்பஸ் என்ன அதெல்லாம் கேட்பாங்க. இங்கே அதுவும் கிடையாது, சைன் மட்டும் போட சொன்னாங்க, போட்டு நான் மேலே வந்துட்டேன். அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் மேலே வந்தோடனே ஒய்ஃபு உள்ளே வந்தோடனேயுமே சாக்காயிட்டு, இது என்னங்க இப்படி வாடகை அடிக்குது இல்லை, எப்படி இருந்தது
ஆமா. அது ஸ்மெல்லே ஒரு மாரி இருந்தது. தரைய பிசு பிசுன்னு ரொம்ப நேரம் அந்த கால் பிசு பிசுப்பே எனக்கு போகல. அது மாரி.
உள்ள ஒரு மாதிரி ரொம்ப இதாக இருக்கும் இல்லைங்களா.
இல்ல அது நைட்டு நம்ம லாக் பண்ணிட்டு படுத்தாலும் அதுல படுத்தா தூக்கமும் வராது. ஒரு மாரி இரிட்டேட்டிங்கா இருந்தது.
அதாவது நம்ம ஒரு பே பண்ணி தங்குறோம் அப்படின்னா பெருசா நீங்க ஒன்றும் ஒரு கோட்டையெல்லாம் நீங்க கொடுக்க வேண்டாங்க.
அடிப்படை வசதி வேணும் இல்லையா? ம்.
அடிப்படையா ஒரு சுத்தமா சுகாதாரமா இருந்தாதான் நமக்கு நல்லா இருக்கு. ஆனா என்ன ஒரு நல்ல விஷயம்னா பாத்ரூம் கொஞ்சம் நீட்டா இருந்தது இல்லையா?
ஆமா. அது
பாத்ரூம் தான் நீட்டா இருக்கு, தங்குற ரூம் பாத்ரூம் லெட்டினாட்டு இருந்தது. ஆனா இதை நான் கூப்பிட்டு அந்த ரூம் சர்வீஸ்ல ஏதோ ஒரு அசிஸ்டன்ட் ஒரு பையன் வந்தான், இப்போ மனசாட்சி எல்லாம் இப்படி வச்சிருக்கீங்க, எப்படிப்பா தங்குவீங்க, தர்ம சத்திரமா இது, காசு கொடுக்குறோம்ல அப்படின்னு அப்படியே குனிஞ்சு தலை குனிஞ்சு அப்படி தலையை நிமிராம குனிஞ்சே நின்றுட்டு இருந்தா. உங்கள்கிட்ட பேசி பிரயோஜனமில்ல அப்படின்னு. மேபி அவங்க தமிழ் ஆளுங்க மாதிரி எனக்கு தெரியல அந்த பசங்களை, அவங்களாம் வந்து நார்த் இந்தியன்ஸ் தான்.
ம்.
ஒரு 2 பேரும் தமிழ் ஆளுங்க ரிசப்ஷன்ல தான் இருக்காங்க. அவங்க எல்லாம் ஒன்றும் அந்த ரிசப்ஷனை தாண்டி வர்ற வேலையே இல்லை போல. சரி, இப்போ என்ன ஆயிடுச்சு, நம்மளுக்கு ஒரு 7 o'clock ஆயிடுச்சு. அவங்களும் ட்ராவல் பண்ணி வந்தாங்க. நீங்கள் ரெஃப்ரெஷ் ஆகிக்கப்பா, போய் ஒரு டீ சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க. இல்லைப்பா, நீங்கள் நம்ம டிஃபனே சாப்பிட்டு வந்துடலாம், டீயை சாப்பிட்டு நம்ம போயிட்டு ஒரு டிஃபனே சாப்பிட்டு வந்துடுவோம். ஏசி மட்டும் நம்ம ஆன் பண்ணுவோம், கூலிங் ரொம்ப லோவாக தானே இருக்குது, ஆன் பண்ணி விட்டுட்டு நம்ம கிளம்பி போயிடலாம், போய் சாப்பிட்டு இன்னும் கீழே தான் ஹோட்டல், அரை மணி நேரம் 40 நிமிஷம் வந்து அது கொஞ்சம் கூலிங்காவது இருக்குமில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் ஆன் பண்ணிட்டு மற்றதெல்லாம் ஆஃப் பண்ணி விட்டு போயிட்டுங்க. இப்போ என்ன ஆச்சு, இங்கேதான் இந்த கதையே ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டாவது தடவை போய் நம்ம அந்த 203 ரூம் இருக்கு இல்லைங்களா, ஏசி தான் போட்டு விட்டு போனேன்னு சொன்னேன் இல்லைங்களா, போய் திறந்து உள்ள கால் எடுத்து வைக்கிற தெப்ப குளம் மாட்ட தண்ணி சீத்துன்னு அடிக்குது மேல காலில். என்னடா தண்ணி உள்ள பாத்ரூம்ல இருந்து வருதான்னு பார்த்தா, லைட்டை போட்டு பார்த்தா ஏசில இருந்து ஒழுகிட்டு இருக்குது. ரூமே பூரா தண்ணிங்க. கிட்டத்தட்ட ஒரு எவ்வளவு தண்ணி இருந்தது,
ஆமாமா. அதாவது கால்வாசி ரூமுக்கே நெறஞ்சிருச்சு. நம்ம நைட்டு ஃபுல்லா இருந்தா ரூமே நெறஞ்சிரும்.
அதாவது ரூமே தொட்டியாட்ட நிறைஞ்சிருக்கும். ஆனா இது ஒரு நாள்ல நடந்த இஷ்யூ மாதிரி தெரியல, இது ரொம்ப நாளா இருந்திருக்கும் போல. அவங்க எவனோ தங்குறது தானே, இவங்களுக்கு ஆஃபர்ல கொடுக்கறது தானே, ஏன் நம்மளை கேட்கறது அப்படிங்கிற மைண்ட் செட்டு தான், வேற ஒண்ணுமே இல்லை. நானும் சாக்கு ஆயிட்டேன். கொஞ்ச நேரம் எல்லாம் போட்டு விட்டு பார்த்தா ஏசில இருந்து தொர தொர தொரன்னு ஒழுகிட்டே இருக்குது.
ஸ்மெல்லும் வேற. திரும்பவும்
ஏற்கனவே உள்ள மொக்க வாடை, அதுல தண்ணியும் ஊறி ஏசியும் போட்டா மயக்கமே வந்துருச்சுங்க. எனக்கே அப்படி உடம்புக்கு முடியாதவங்க எப்படி இருக்கும், என்னால பொறுத்துக்கவே முடியல. நேரா கட கட கடன்னு கீழே வந்து இங்கதான் அந்த போன் வச்சிருக்கிறாங்க, அந்த போன் மேலதான் தண்ணியே ஒழுகுது. அதை போய் எடுத்து நேரா கீழே வந்து படியேறி இறங்கியே நமக்கு என்னால முடியாம போச்சு. கீழே போய் ரிசப்ஷன், தம்பி ஏசி வந்து தண்ணி ஒழுகிட்டு இருக்கு, ரூமே தெப்ப குளமாட்டு இருக்குதுங்க, இது டஞ்சனாட்டு இருக்குது, இது எப்படிங்க தூங்குறது இதுல விடிய விடிய அப்படின்னு கேட்கிறேன். அதுக்கு அவங்க சொன்ன பதிலு, அதை பற்றி நாங்களும் பேசிகிட்டு இருக்கோம். சுறுசுறுன்னு ஆயிடுச்சுங்க. நான் ஒரே ஒரு பதில் தான் சொன்னேன், நீங்கள் விடிய விடிய பேசுங்க, நானும் ஒரு யூடியூபர் தான், இதோட எஃபெக்ட் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சார் நான் மேலே வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். ஸோ அந்த வீடியோஸ் எல்லாம் தான் நீங்கள் இப்போ சைடில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அதாவது ஒரு 900 ரூபா நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா நீங்கள் பெருசாக எங்களுக்கு எதுவும் நீங்கள் செய்ய வேண்டாம். ஒரு அடிப்படை வசதி இருக்கிற ஒரு அறையை நீங்கள் சுத்தமாக சுகாதாரமாக கொடுத்தா தானேங்க தங்க முடியும். அப்புறம் நம்ம போய் சொல்லும் போதெல்லாம் அவங்களுக்கு வந்து எந்த இடத்துலையுமே ஒரு சாரியோ அதான் சார் அப்படிங்களா சார், இல்லை சார் நான் பண்ணி அப்படியெல்லாம் சொல்லல, இப்படித்தான் உனக்கு கொடுத்துருக்கிற ரூம் அவ்வளோதான், இஷ்டம்னா இரு அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல தான் அவங்க பேசுறாங்க. இது ஏன் இவங்க இப்படி இருக்கிறாங்க, இது ஏன் இவங்க அட்ரஸ் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு அது அப்போ புரியல. அடுத்தடுத்து நடக்கிற பிரச்சனைகள் நான் சொல்றேன், அப்பதான் உங்களுக்கு அது புரியும். அப்புறம் நான் மேலே வந்து நின்றுட்டு இருக்கிறேன், இது எப்படிப்பா தங்குறது தூங்குறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கையில நான் இந்த யூடியூபர் நான் கீழே போய் சொன்னேன் பார்த்தீங்களா, இது கொஞ்சம் வேலை செஞ்சிருக்கும் போல. உடனே ஒரு பையன் மேலே வந்துட்டு சார் உங்களுக்கு ரூம் மாற்றி கொடுக்குறோம் அப்படின்னா. நான் முதல்ல மொக்கவாடை அடிக்குதுப்பா, இது என்னப்பா பண்றது, வேற ரூம் இல்லையான்னு கேட்டதுக்கு ரூம் இல்லை ஃபுல்லு அப்படின்னா. ஸோ அப்போ வந்து ஒரு யூடியூபர்னு சொல்லும்போது நான் வீடியோ எடுக்கிறத வேற இன்னொரு சர்வீஸ் பாய் வேற பார்த்துட்டு போயிட்டான். ஏப்பா அது போய் சொல்லியிருப்பாங்க போல.
ஆமா,
நம்ம வந்து சரிப்பா ஏதோ ரூம் மாற்றி தர்றாங்க அப்படின்னு சொன்னோன்னே முதல்ல இந்த டஞ்சன்ல இருந்து தப்பிச்சா போதுன்னு சொல்லிட்டு நம்ம அந்த துண்டு நைட்டுக்கு மாத்திரை ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சு அதெல்லாம் பேக் பண்ணிட்டு டக்குன்னு இந்த தெப்ப குளத்துல இருந்து வெளியே வந்து நடந்து அந்த வராண்டாவிலேயே அந்த தண்ணி ஒழுகிட்டே இருக்குது. அதெல்லாம் பாருங்க. இப்போ என்ன ஆகி போச்சு, நேராக கிளம்பி இன்னொரு ரூம் கொடுத்தாங்க 206. அந்த ரூமுக்குள்ள போனால் ரூம் வந்து நீட்டாக தான் இருந்தது இல்லையாப்பா, ரூம் ஸ்மெல்லாம் இல்லை, நீட்டாக தான் இருந்தது.
நல்லா இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் அப்படிதான் தெரிஞ்சதுங்க, ஸ்மெல் இல்லை மெயினாக. அப்போ முதல்ல போய் பேக்கெல்லாம் வச்சுட்டு டக்குன்னு போய் பெட்டில் உட்காரலாம் அப்படின்னா அந்த பெட்டில் போட்டிருந்த உரையிலையுமே பூரா கரை. ஏசி வந்து இதில் ஆன் பண்ணால் நல்லா ஒர்க் ஆச்சுங்க, இதுலேயும் அழுக்காக இருக்குது. அப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரூம்ஸ் உடைய கார்னர்ஸ் அது எல்லாமே ரொம்ப அங்கே அந்த கிளீன்லினஸ் அப்படிங்கிற ஹைஜீன் அப்படிங்கிற அந்த டிபார்ட்மெண்ட்டுங்கிறது அது அங்கே இல்லை. அதை நம்ம அந்த டிபார்ட்மெண்ட்டை மறந்துடணும். வந்து உட்காந்துச்சு சரி இந்த ரூமுக்கு நம்ம செட்டில் ஆயிரும். இந்த ரூமை மாற்றி இந்த பஞ்சாயத்தெல்லாம் ஓஞ்சு இந்த ரூமுக்குள்ள 206 புது ரூமுக்குள்ள என்டர் ஆகும்போது மணி 9:45 ஆயிடுச்சு, 10 இருக்கு, 10 ஆகி போச்சுங்க.
இல்ல 10 இருந்தது. 10க்கு மேல.
இனி நம்ம இவங்களும் டிராவல் பண்ணியிருக்காங்க, நானும் அன்னைக்கு பூரா அலைஞ்சிருக்கேன். அடுத்த நாள் ஹாஸ்பிட்டல் போகணும், கொஞ்சம் தூங்கி எந்திரிச்சா தான் அவங்களுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். எனக்கு கூப்பிட்டு போயிட்டு அடுத்த நாள் மறுபடியும் நம்ம டிராவல் பண்ணி 21ஆம் தேதி பைக்கில் தான் வர்றோம், palani க்கு வரணும். ஏன்னா நம்ம இத்தனை வேலை செய்யறதுனால அங்கே போய் ஆட்டோ கேப் எல்லாம் பிடிச்சோம்னா நமக்கு அதுவே செலவாயிரும். செலவை கம்மி பண்ணுறதுக்காக நம்ம palani யிலேருந்து பைக்கில் நான் தனியாக போயிட்டேங்க. ஸோ இதுதான் டோட்டல் பிளானு. இப்போ என்ன ஆகி போச்சு, 10 ஆகி போச்சு. சரி கதவை தாள போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாத்திரை சாப்பிட்டு படுத்துடலாம்ப்பா அப்படின்னு நான் என்ன பண்ணேன், மாத்திரையெல்லாம் எடுத்து சாப்பிட்டு இருக்கையில இவங்க வந்து அந்த தலகாணியை எடுத்து தட்டி இப்படின்ட்டு தட்டுறதுக்கு இது பண்ணாங்க. பார்த்தா அந்த மூடி இருக்கிற அந்த இது வந்து ஓப்பன் ஆனோடனே தலகாணி உள்ள இருக்க தலகாணியுடைய பூலவாக்கு வந்து வெளிப்பட்டு போச்சு. வீடியோல பாருங்க, அந்த உரைய கழட்டி பார்த்தாங்க, கண்கொள்ளா காட்சி அந்த தலகாணி. அதை வந்து நீங்க ஒரு குப்பமேட்டுல இருந்து ஒரு தலகாணி எடுத்துட்டு வந்து ஒரு புது உரை போட்டு வச்சா எப்படி இருக்கு, அப்படித்தானே பாருங்க. சத்தியமா அதுல படுக்கிறதுக்கே மனசே வரலைங்க. அப்படியே எனக்கு அது என்ன சொல்றது, என்னால ஏத்துக்கவே முடியல. இப்ப இந்த 10 மணிக்கு மேல நான் போய் இது ஒரு பஞ்சாயத்து இதை சொல்லி இவங்க ஏன்னா இவங்க நம்மளை எப்படி மதிக்கிறாங்கன்னு வேற தெரிஞ்சு போச்சே, அது எப்படி மதிச்சாங்கிறதுக்கான ப்ரூஃபையும் நான் காட்டுறேன் இருங்க. சரிப்பா இந்த தலகாணி தான்ப்பா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அந்த தலகாணியில ஸ்மெல்லு வர ஆரம்பிச்சு படுத்தோடனே. இந்த பேர்பட்ட தலகாணியில அப்புறம் செண்டு வாசனையா வரும். அப்புறம் அந்த தலகாணியெல்லாம் தூக்கி
டவல் விரிச்சிட்டு படுத்துட்டோம்.
தலகாணி கொஞ்சம் ஓரமா வச்சுட்டு டவல் ஒன்று இருந்ததுங்க. அவங்க ஒரு டர்க்கி டவல் கொடுத்தாங்க. தலகாணிக்கே இந்த நிலைமை, அதையெல்லாம் அழுக்காம அந்த பக்கமா வச்சு போட்டு நாங்கள் கொண்டாந்துருந்த டவலை சுருட்டி ஆளுக்கு தலைக்கு வச்சுக்கிட்டு நாங்கள் படுத்துட்டோம். அப்புறம் பாத்ரூம் போகலான்ட்டு உள்ள போனால் அங்கே பக்கெட்டு, பிரமாதமான பக்கெட். அது தண்ணி வேகமா திறந்து விட்டோம்னா பொட்டுன்னு உடஞ்சிருக்க மாட்டிருக்கு, இத்து போய். ஏப்ப அது உடஞ்சி போச்சுன்னு வைங்க, நம்ம மக்களையே பிடிச்சி பிடிச்சி குளிக்கணும், எல்லா வேலையும் செய்யணும்.
உடஞ்சிருது.
ஏன்னா இவங்க கிட்ட போனதை மதிக்க மாட்டாங்களே. அது நமக்கு போய் ஒரு விஷயத்த சொல்லும் போது நம்மளை மதிக்கலைன்னா அடுத்து போய் சொல்றதுக்கு சங்கடமா இருக்கு, சரிங்களா? என்னதான் பே பண்ணியிருந்தாலும் நம்மளை மதிக்கலைங்கும் போது நம்ம அதை போய் அதை கம்ப்ளைண்டா சொல்ல, அது நம்ம ஏற்கனவே ஓயாம வேற சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இதெல்லாம் அடிப்படை தேவை தான், இதெல்லாம் சரியா செய்யணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு எங்கேயுமே இல்லைங்க. அப்புறம் அடுத்து பாத்தீங்கன்னா அங்க ஹீட்டர் ஆன்ல இருக்குது, வாட்டர் ஹீட்டர் போட்டா ஆன் ஆயிடுது, ஆனா சுடுதண்ணி வர மாட்டேங்குது. அதுல கண்ட்ரோல் பண்ற ஒரு லிவர் உடஞ்சு கிடக்குது. அது திருப்பினாலாவது நம்ம ஒரு 2-3 வாக்கம் திருப்பினா சுடுதண்ணி வருது, இதுல திருப்புறக்கான ஆப்ஷன் தான் ஒன்று உடஞ்சு போச்சு. ஆட போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஏதோ பச்சை தண்ணி வருது காலையில பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏசி ஓடிச்சு கொஞ்ச நேரம் போட்டு ஆஃப் பண்ணிட்டு விடி விடி குளிர் அடிக்கிட்டு ஃபேனை போட்டு படுத்து தூங்கியாச்சுங்க. காலையில 7 மணிக்கு எந்திரிச்சா கரண்ட் இல்லை, கரண்ட் இல்லை, அந்த ஹோட்டல்ல ஜென்ரேட்டரும் இல்லை, யூபிஎஸும் இல்லை. நல்ல அருமையான ஹோட்டல், மொபைல் எல்லாம் சார்ஜ் இல்லை. சரி இது என்னடா பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு, இப்போ ஏற்கனவே கரண்ட் இருந்து போட்டாலே ஹீட்டர் வேலை செய்யாது, கரண்ட் இல்லைன்னா சொல்லவே வேணும். அப்புறம் பச்சை தண்ணியிலே குளிச்சுட்டு டீ காப்பி கூட நாங்கள் குடிக்கலைங்க. 9, 9:15 எல்லாம் கிளம்பி ரெடி ஆயிட்டு என்ன பண்ணா நானும் ஒய்ஃபும் கிளம்பிட்டோம். இவங்களும் உடம்புக்கு முடியாம பச்சை தண்ணியிலே குளிச்சுட்டு அவ்வளோ விறுவிறுப்பு. 8 மணிலேருந்து மழை வேற அன்னைக்கு 21ஆம் தேதி சரியான மழை, ஊட்டி குளிராட்டு அடிக்குது.
மழை மழை ரொம்ப மழை.
அந்த குளிர்லேயே பாவம் அந்த பிள்ளைய குளிக்க வச்சு பச்சை தண்ணியில கூட்டிட்டு போனேன். இனி இவங்க கிட்ட போய் கரண்ட் இல்லாததுக்கு நாங்க நினைச்சோம், அவங்க எல்லாமே இருந்தாலே எங்களுக்கு என்னங்கிற மாதிரி மூஞ்சியும் பதில் இருக்கு.
ம்.
இதுக்கு எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க, ரைட்டுங்களா? சரி கிளம்பி ஒரு வழியா போயிட்டோங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோம்.
இப்போ செக் அவுட் ஆகல, எந்த கேள்வியும் கேட்கல. சரி அவ்வளோதான் முடிஞ்சது. நம்ம வந்தோம் ஒரு நைட்டு தங்கினோம். சரிங்களா. இதில் மொத்தமாக இப்போ வரைக்கும் நான் சொன்ன கதையில் உங்களுக்கு என்ன தெரியும்? சரி இப்போ இது எல்லா பக்கமும் இருக்கிறதா நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு நைட்டு தங்குறதுல உனக்கு என்னத்தை போய் எல்லா வசதி மாமியார் வீடாட்டம் உன்னை வந்து கவனிச்சுக்குவாங்கலாம் தோணும் இல்லையா? நானும் அதை விட்டுட்ட வீடியோலாம் எடுத்து வச்சு இது போய் நம்ம போடாட்டி என்னன்ட்டு நேராக ஹாஸ்பிட்டலில் போய் உட்காந்துருக்கேன். கரெக்டாக இவங்க 10 மணிக்கு இவங்களுக்கு ஃபஸ்ட்டு பிளட் டெஸ்ட்டு அந்த டெஸ்ட் இதெல்லாம் எடுக்க சொன்னாங்கன்ட்டு போனாங்க. எனக்கு ஒரு 11 மணிக்கு வந்து நம்ம எங்கேயாவது தங்கினோம்னா இந்த பிளாட்ஃபார்ம்லேருந்து கால் வரும், சர்வீஸ் எப்படி இருந்தது, ரூம் பிடிச்சிருந்ததா பிடிக்கலையா அதெல்லாம் கேட்பாங்க. அப்போ நான் வந்து என்ன என்ன ரேட்டிங் கொடுக்குறேன்னா ஒர்ஸ்ட்டு அன்சாட்டிஸ்ஃபைடுன்னு சொல்லிட்டு கொடுத்தோன்னே ஆப்பில் வந்து உங்களோட பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு அதுலேயே ஆப்ஷன் ஆப்லேயே நோட்டிஃபிகேஷன் வந்து உள்ளே போயிட்டு அங்கே எடுத்த வீடியோலேருந்தே ஃபோட்டோஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதில் அப்லோட் பண்ணி அனுப்பிட்டேங்க. ஸோ நம்ம இவங்களுக்கு வந்து இது இப்போ இது நடந்ததே தெரியாது. இவங்க தான் உள்ள டெஸ்ட்டுக்கு போயிட்டாங்களே, டெஸ்ட்டுக்கு போயிட்டு ஒரு 3/4 மணி நேரம் கழிச்சு தான் வந்தாங்க. அந்த கேப்பில் நான் இந்த கம்ப்ளைண்ட்டாக வந்து நான் பிளாட்ஃபார்ம் நமக்கு நடந்தது என்னவோ அதை நான் போட்டேன். ஒன்று பேர் ஒரு 4 சென்டென்ஸில் போட்டேன், அது எல்லாமே உங்களுக்கு சைடில் ஒரு பாருங்க. அதை போட்டு ரேட்டிங் கொடுத்து அனுப்பிச்சி விட்டேங்க. இதை போட்டு ஒரு அரை மணி நேரம் இருக்கும். மறுபடியும் இவங்க வர்றதுக்குள்ளேயே அந்த ஹோட்டல் நான் ஸ்டே பண்ண அந்த ஹோட்டல் சுந்தராபுரம் ஹோட்டல்ல இருந்து எனக்கு கால் வந்தது. அந்த ஹோட்டல் ஊழியர் என்கிட்ட பேசினாருங்க. அதோட ரெக்கார்டிங் நீங்கள் கேளுங்க.
வணக்கண்ணா.
வணக்கம்.
என்னண்ணா நம்ம கம்பெனி நம்ம ஹோட்டலை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டீங்களா?
புரியலைங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
இல்லை, நேற்றுக்கு ஸ்டே பண்ணியிருந்தீங்கல்ல, அதை கம்ப்ளைண்ட்டு ரிசீவ் பண்ணிட்டீங்களா?
ஆமாம் ஆமாங்க, ஆமாம் ஆமாங்க. அது டிஸ்பியூட் தானே உங்களுக்கு நேற்றுலேருந்தே வந்ததுல.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் ரூம்பு மாற்றி கேட்டீங்க, நான் தான் வந்துட்டு நைட் ஷிஃப்ட்டில் மாற்றி கொடுத்தல, பின்ன ஏன் கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்ணுறீங்க?
நீங்கள் மாற்றி கொடுத்த இல்லை இல்லை இல்லை, நீங்கள் மாற்றி கொடுத்த ரூம்லேயுமே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது.
மாற்றி கொடுக்காம இருந்தால் பரவாயில்ல. அது சரி, அப்போ நீங்கள் சொல்லவே இல்லை.
இல்லை சார், இதுக்கே எனக்கு நைட்டு 10 மணி பண்ணிட்டீங்க. இனி நான் எப்போ தூங்குறது, எப்போ நான் போகிறதுங்க?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், இங்கே வந்து ரூம்பு ரெண்டு வந்து 2000 ரூபா. நீங்கள் எவ்வளோ பே பண்ணியிருக்கிறீங்க ஞாபகம் இருக்குங்களா? கார்த்திக், வெறும் இல்லை, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், 900 ரூபா.
ஓ, அதனால் வந்து நீங்கள் சத்திர மாட்டை வந்து சரி அந்த காசை நான் கிழிச்சு கொடுத்தா நீங்கள் வாங்கிக்குவீங்க.
900 ரூபாய்க்கு நீங்கள் 5 ஸ்டார் ஹோட்டல் கேட்டிங்கன்னா நான் என்னென்ன பண்ணுறது?
இல்லை அந்த காசை நான் கிழிச்சு கொடுத்தா வாங்கிக்குவீங்களா?
அப்படிலாம் கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு தேவைப்படுறத நான் செஞ்சுட்டேன், மறுபடியும் கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்ணிருக்கேன்னு வருத்தத்தில் சொல்கிறேன்.
ம். ஒரு பேச்சுக்கு ஒரு பேச்சுக்கு என்ன வேணால் பேசக்கூடாது. 900 ரூபாய்க்கு நான் இப்படித்தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன ரைட் இருக்கு?
ரைட்டுன்னு இல்லை, நம்ம கொடுக்குற அதை அனுசரித்து தானே வரும். நம்மளும் ஒரு வாரம் ஆசைப்படக்கூடாதுல்ல, அதை சொல்கிறேன். நீங்கள் ஒரு யூடியூபர்னு சொல்கிறீங்க,
சார் சார் நீங்கள் உங்கள் ஃபோட்டோ ஹோட்டல் ஃபோட்டோ நான் இன்னும் வீடியோ பண்ணலைங்க. அந்த வீடியோ தனியாக வரும், அங்கே என்னென்ன நடந்ததுங்கிறது.
அப்போ நீங்கள் வந்த ஃபேமிலியாக வந்தீங்களா, ரெண்டு பேர்த்தோட வீடியோ போடுங்க, சரிங்களா?
சார் நான் ஃபேமிலியோ சார் நான் ஃபேமிலி விளாகுறேங்க.
அதைத்தான் சொல்கிறேன், ஃபேமிலியாக வந்து நீங்கள் போடுங்க, உங்கள் ரெண்டு பேரோட போட்டியும் போடுங்க. எங்கிட்ட ஐடி ப்ரூஃப் இருக்குது, நீங்கள் போடுங்க.
ஆமாங்க சார், நான் வீடியோவே இங்கே பாருங்க, நாங்கள் எங்கள்
சும்மா விளையாடாதீங்க, சரிங்களா? நீங்கள் இவர் ரிப்போர்ட் பண்ணியிருந்தீங்கன்னா நான் மாற்றியே கொடுத்துருப்பேன், நீங்கள் அதில் இருந்து கேட்டுருப்பேன், எனக்கு ஒன்றும் கிடையாது.
இங்கே பாருங்க, நாங்கள் 2 பேரும் ஃபேமிலி தான், ஃபேமிலியோட தான் வீடியோவே எடுத்திருக்கிறேன் நான்.
ஆ, அதைத்தான் சொல்கிறேன், ஃபேமிலி போட்டோட போடுங்க, அப்படின்னா தானே கரெக்டாக இருக்கும்.
சரி, நான் பேசுறது கேட்குதா இல்லையான்னு?
ஃபேமிலி ஃபோட்டோட போடுங்க. அந்த கம்ப்ளைண்ட்டு ரிசீவ் பண்ணுங்கள். நானும் அதுக்கு மறுபடியும் கொடுக்குறேன் உங்களுக்கு.
நான் பேசுறது கேட்குதா இல்லையா?
கேட்குது, சொல்லுங்கள்.
வீடியோவே ஃபேமிலியோட தான் நான் எடுத்திருக்கிறேன்.
அதைத்தானே அது பொண்ணுங்க. அப்படின்னா தான் நம்ம அது கரெக்டாக போட முடியும். போடுங்க, அப்படின்னா தான் தெரியும் மற்றவங்களுக்கு.
அதாவது ஃபர்ஸ்ட் அவர் என்ன கேட்குறாருன்னா, உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ கட்டினீங்க பணம் அப்படின்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னா, நம்ம 900 rupees வந்து நம்ம பே பண்ணுங்க ஆன்லைனில் அந்த ரூமுக்கு. அந்த ரூம் என்ன கண்டிஷனில் இருந்ததுங்கிறத ஆப்பில் ஃபோட்டோவோட நமக்கு வருது. அந்த ஃபோட்டோவோட லுக்கு மட்டும்தான், அதுவும் அந்த ஃபோட்டோ லுக் அளவுக்கு இல்லை, அதில் ஒரு 40% தான் அந்த லுக்கே இருக்குது.
இல்ல.
அது உள்ளுக்குள்ள நீட்னஸ், ஹைஜீனு, ஃபெசிலிட்டி, அடிப்படை வசதி எதுவுமே இல்லாத ஒரு ரூம் தான் நீங்கள் கொடுக்குறீங்க. நீங்கள் ஃபோட்டோவில் ஸ்டார் ஹோட்டல் ரூமை காட்டிட்டு ஒரு டஞ்சன் ரூமை 900 ரூபாய்க்கு கொடுத்தீங்கன்னா தங்குன்னு ஒருத்தருக்கு கோபம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா? தப்பு உங்கள் மேலே, எங்கள் மேலே ஏதாவது இருக்கா? நீங்கள் 2000 ரூபா ரூம் 900 ரூபாய்க்கு வாங்கிட்டு இத்தனை நொட்டை சொன்னீங்கன்னா நொட்டை சொல்லிங்க, அங்கே அடிப்படை வசதியே இல்லைங்கிறது தான். நீங்கள் ஒரு ஸ்டார் ஹோட்டல் மாதிரி ஒரு ரூமை கொடுத்துட்டு அதில் நான் குறை சொன்னா சரிங்களா? அங்கே என்னப்பா வசதி இருந்தது?
ஆமா. இல்ல, இது அடிப்படை வசதி தான் நம்ம என்ன படுக்க போறோம், அந்த பெட் நீட்டா இருக்குன்னு தான் நம்ம கேட்க போறோம். அதுவுமே இல்லைன்னா நம்ம என்ன பண்ண முடியும்?
அந்த தலகாணி, பெட்டு வர எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லைங்களா? அந்த 203 முதல்ல கொடுத்த ரூமோட கண்டிஷனுங்கிறது அதை வந்து அன்அக்செப்டபுள் கண்டிஷன். ஆனால் அதை நீங்கள் வந்து ஒரு கஸ்டமருக்கு நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அப்போ உங்களுக்கு வந்து எவ்வளோ ஒரு இது இருக்கணும். 900 ரூபாய்க்கு தங்குறவன் தானே அப்படிங்கிற ஒரு மனநிலை தானே உங்களுக்கு. அது எப்படி சார் உங்களுக்கு வருது? சரி, இப்போ இந்த 900 ரூபாய்க்கு நாங்கள் இங்கே நீங்கள் தங்குனீங்கன்னா இப்படித்தான் இருக்கும், நீங்கள் பிளாட்ஃபார்மில் போங்க போடுங்க, நாங்கள் வரமாட்டோம். இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, அனுசரித்து தானே நீங்கள் வரணும் அப்படின்னா நீங்கள் அனுசரித்து வாங்கலைங்க சார். ஒரு ஆப்ல இருந்து ஆஃபர் கொடுக்குறாங்க, அதை வந்து நான் பே பண்ணி வர்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன பேமெண்ட்டோ அதை ஃபுல்லாக பே பண்ணியிருக்கேன். நீங்கள் 2000 ரூம் எனக்கு 900 ரூபாய்க்கு தரல, 900 ரூபாய்க்கு எனக்கு ஆஃபரில் கொடுத்துருக்காங்க, நான் வர்றேன். நீங்கள் எதுவும் எனக்கு சகாயம் பண்ணுற மாதிரி நினச்சிக்க வேண்டாம். அதுவும் வந்து இது தர்ம சத்திரமோ நாங்கள் வந்து ஃப்ரீயாவோ எல்லாம் தங்கலை, நாங்கள் ஒரு கஸ்டமர் வந்து தங்குறோம், ஸ்டே பண்ணுறோம், அதுக்கான மரியாதையை நீங்கள் கொடுக்கணும், அடிப்படை வசதியை நீங்கள் உண்டு பண்ணி கொடுக்கணும், சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் நீங்கள் அதை வச்சுக்கிறதுக்கு தான் அந்த 900 ரூபாயே தவிர ஸ்டார் ஹோட்டலை எதிர்பார்த்து வர்ற யாரும் 900 ரூபாய்க்கு ரூம் தேட மாட்டாங்க. நான் மிடில் கிளாஸ், நான் டார்மிட்டரியிலேயே தங்குவேன். ஏப்பா காந்திபுரத்தில் 100 ரூபாய்ங்க எங்கள் டார்மிட்டரியில் அங்கே போய் தங்குவேங்க.
ஆமா.
இதை விட 100 மடங்கு அங்கே நீட்டாக இருக்கும். நீங்கள் வேணால் அங்கே போய் செக் பண்ணி பாருங்க. கூலி தொழிலாளி வர்றவங்களாம் அங்கே போய் ஸ்டே பண்ணுவாங்க. பாத்ரூம் லெட்டின்லேருந்து நீட்டாக இருக்கும். எங்கேயுமே பாத்ரூம் லெட்டின் நீட்டாக இருந்தது, அது மட்டும்தான் நீட்டாக இருந்தது. அதுதான், அதுக்காகத்தான் இந்த வீடியோ. அடுத்து முக்கியமான விஷயத்துக்கு வர்றேங்க. அவர் என்ன சொல்கிறாரு இந்த வீடியோவில், நேற்று நீங்கள் ஒருத்தரோட வந்து தங்குனீங்க இல்லையா, அவங்களையும் சேர்த்து போடுங்க வீடியோவில் அப்படிங்கிறாரு இல்லையா.
ம்.
அதாவது அவர் சொல்ல வர அந்த மீனிங் என்ன அப்படின்னா, நீங்கள் வேற ஏதோ ஒரு லேடி கூட வந்து தங்கியிருக்கிறீங்க, அது உங்கள் ஃபேமிலி இல்லை, அப்போ அவங்களையும் சேர்த்து உங்கள் வீடியோவில் போடுங்க, அப்போ தான் நல்லா இருக்கும் பார்க்கறக்கு. அதாவது நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணனால நான் ஏதோ இல்லீகல் ஆக்டிவிட்டிக்கு வந்து அங்கே தங்கின மாதிரி அவர் என்னை த்ரெட்டன் பண்ணுறாரு. நான் ஏதோ வீடியோ போட்டுருவேன், இப்படி பிளாக்மெயில் பண்ண அவர் போட மாட்டாருங்கிற மாதிரி அவர் அப்படி சிரிச்சுக்கிட்டே ரகுவரன் மாதிரி அவர் நம்மளை த்ரெட்டன் பண்ணுறாராமா. எங்கள் குடும்பம், நான் ஃபோன்லேயே சொல்கிறேன், அது என் ஃபேமிலிங்க. அவர் கன்சிடரே பண்ணல, ஏன்னா அவர் தீர்க்கமாக நம்புறாரு, நாங்கள் ரெண்டு பேரும் குடும்பமே இல்லை, எனக்கும் இவங்களுக்கு திருமணம் ஆகலை, நாங்கள் ரெண்டு பேரும் இல்லீகலாக அங்கே வந்து தங்கியிருக்கோம் அப்படிங்கிறத அவர் வந்து சொல்ல வர்றாரு.
ஆமா.
அது அந்த அர்த்தம் தான் 100% கேட்டால் உங்களுக்கும் இது புரிஞ்சிருக்கும். அதுக்காக தான் நான் ஆரம்பத்துலேயே நாங்கள் யார், எங்களுக்கு கல்யாணம் ஆகி 15 வருஷம் ஆகுது, நாங்கள் இந்த வீடியோவே வந்து ஃபேமிலியாக தான் நாங்கள் வந்து சேனலே ரன் பண்ணுறோம். இது எல்லாமே நான் ஃபோனில் சொல்கிறேன், அவர் அதை கண்டுக்கல. இன்னொன்று எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஃபேமிலியே இல்லை, எங்களுக்கு மேரேஜே ஆகலை அப்படிங்கிறத நீங்கள் நம்பும் பட்சத்தில் எப்படி நீங்கள் எங்களுக்கு அங்கே ஸ்டே பண்ணுறதுக்கான பர்மிஷன் நீங்கள் கொடுத்தீங்க?
ஆமா.
இப்போ உங்களுக்கு சந்தேகம் இல்லை, ஊர்ஜிதமாக நீங்கள் நம்புறீங்க. நீங்கள் பேசுனதுலேருந்தே தெரியுது என்னன்னா, உங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி கிடையாது அப்படித்தான் நீங்கள் நம்புறீங்க. அப்புறம் எப்படி சார் எங்களை அலோவ் பண்ணீங்க நீங்கள் ஹோட்டலில்? அப்போ உங்கள் ஹோட்டலில் யார் வேணாலும் வந்து தங்கி என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஆமா.
அப்போ இது வரைக்கும் அந்த ஹோட்டலில் இதுதான் நடந்திருக்கு, நாங்கள் தான் தப்பான ஹோட்டலில் வந்து தங்கி சிக்கியிருக்கிறோம்.
நடந்திருக்கு. ஆமா.
ஸோ அப்போது உங்கள் ஹோட்டலில் ரெகுலராக இந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்குது, வந்து தங்குறவன் எந்த கம்ப்ளைண்ட்டும் பண்ண மாட்டான். இப்படி வந்து ஒருத்தன் கம்ப்ளைண்ட் பண்ணாங்கவும் உங்களுக்கு கோபம் வந்துருக்கு. இதை எப்படி இவ்வளோ நாள் உங்களையெல்லாம் விட்டு வச்சிருக்காங்க சட்டப்படி
இல்ல, நான் உள்ள வரும்போதே அவங்க பார்வை அப்படிதானே இருந்துச்சு. நான் நோட்டீஸ் பண்ணுனேன் அத.
அப்படியா?
நான் அதான் சொல்லல உங்ககிட்ட.
ஐயோ.
அவங்க பார்க்கும்போதே கொஞ்சம் அந்த மாதிரிதான் இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு.
ஸோ ஸோ அப்போ பாருங்க, அவங்க ஒரு ஃபேமிலியை நம்ம ஒரு ஹோட்டலில் போய் ஸ்டே பண்ணுறோம் அப்படின்னா அவங்க என்ன கண்ணோட்டத்தில் அந்த ஒரு ஒரு நைட்டு ஃபுல்லாக எங்களை யோசிச்சிருப்பாங்க.
ம்.
எவ்வளோ நினைக்கும் போது அருவருப்பாக இருக்கு இல்லைங்களா? நம்ம கல்யாணம் ஆகி கண்ணியமாக குடும்பம் நடத்தி கௌரவமாக ஒரு வேலை செஞ்சு இவ்வளோ தூரம் நம்ம மீடியாவில் இருக்கோம்னு சொல்லியுமே அவங்க வந்து நம்மளை எப்படி ட்ரீட் பண்ணியிருக்கிறாங்க, இதை ஜீரணிச்சுக்கவே முடியல என்னால். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு பெண் ஹோட்டலில் வந்து தங்குறாங்க அப்படின்னா இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் எப்படிங்க இன்னும் இன்னைக்கெல்லாம் டெக்னாலஜி படிப்பு எல்லாத்துக்குமே எல்லா விஷயங்களும் டெக்னாலஜியோடு இருக்கிறீங்க. இந்த காலகட்டத்திலேயே நீங்க இப்படி ஒரு கீழ்த்தரமான சிந்தனையில தான் எல்லா பெண்களையும் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா உங்க ஹோட்டலுக்கு எப்படிங்க பெண்கள்லாம் நம்பி வந்து தங்குவாங்க? இன்னைக்கு குடும்பமா தான் உங்க ஹோட்டல்ல வந்து எப்படி ரூம் புக் பண்ண முடியும்?
ஆமா.
நீங்க
இல்ல, அப்பன்னா நம்ம வந்து மேரேஜ் சர்டிபிகேட்டு, நம்மளுடைய மேரேஜ் போட்டோ காமிச்சாதான் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு நம்புவாங்க போல.
இல்ல இப்போ அதாவது வந்து நீங்க அப்படி காட்டினாதான் நாங்க உள்ள அலோவ் பண்ணோம்னா அதுக்கான ப்ரூஃபை நீங்க சொல்லிட்டு நாங்க அது வந்து நல்லதுங்க.
இல்லையா? அத சொல்லியிருக்கணும் நீங்க. ம்.
செக்யூரிட்டி பேஸ்ல நீங்க அப்படி பண்ணா நல்லது இல்லையா?
இல்ல, ஆமா.
உண்மையிலேயே நாங்க வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தாங்கிற ப்ரூஃப் உங்களுக்கு கொடுக்கணும்னா நாங்க கொடுக்குறோம்.
ம்.
யாராவது தங்க வர்றவங்க கிட்ட உங்களுக்கு டவுட்டா இருந்ததுன்னா நீங்க என்கொயரி பண்ணணும் இல்லையா?
ஆமா.
சார் எங்களுக்கு வந்து டவுட்டா இருக்கு, நீங்க அப்படி ஏதாவது பண்ணாங்களா?
இல்ல, எதுவும் கேள்வியே கேட்கல.
எந்த கேள்வியுமே இல்லைங்க சார். அப்போ இங்க ரெகுலரா இந்த மாதிரியான இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் நடக்குது. சட்டவிரோத செயல்களுக்கு நீங்க நேரடியாவே அனுமதிக்கிறீங்க உங்க ஹோட்டல்ல
இல்ல, அவங்க அது அப்படி எப்படி அதை தெரியாம அப்படி சொல்லலாம்? நீங்க வந்து கணவன் மனைவி இல்ல அப்படின்ட்டு எப்படி சொல்லலாம்?
அப்படிங்கிறத எவ்வளவு தைரியமா சொல்லலாம்.
ம். நீங்க வந்து பாத்தீங்களா கணவன் மனைவி இல்லைன்னு?
அது எவ்வளவு இல்ல, அது அவர் நம்புறாரு, 100% நம்புறாரு.
நம்புறாரு.
அதனாலதான் அந்த வார்த்தையை அவர் வெளியிடுறாரு. இந்த மாதிரி நீங்க பேசுறது ஒரு குடும்பமா வந்து ஹோட்டல்ல தங்கும்போது நீங்க ஒரு ஃபேமிலி இல்லை, இல்லீகல் ஆக்டிவிட்டிக்கு வந்து நீங்கள் தங்குறீங்க, இதுக்கான நேரடி வார்த்தை இருக்குது. அதை சொல்கிறதுக்கே எனக்கு கூச்சமாக இருக்குது. அதனால நான் அதை யூஸ் பண்ணலன்னு வைங்க. ஆனால் அவங்க அதை நம்புறாங்க. இப்படித்தான் என்னை வந்து விடிய விடிய பார்த்துருப்பாங்க. என் ஒய்ஃப் இவங்க என்ன மாதிரி கண்ணோட்டத்தில் பார்த்தாங்க, என்னெல்லாம் யோசிச்சிருப்பாங்கன்னு நினைக்கும் போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இது மாதிரி எத்தனை குடும்பங்களை நீங்கள் வந்து யோசிச்சிருப்பீங்க, எத்தனை பேர் அங்கே வந்து படாத பாடு பட்டிருப்பாங்க, இன்னும் என்னென்ன நடந்திருக்கும் அந்த ஹோட்டலில் அப்படிங்கிறத நினைக்கும் போது பகீர்னு தான் இருக்குது.
ஆமா.
நல்ல வேளை எப்படியோ நாங்கள் சேஃபாக அங்கே தங்கி தப்பிச்சு வந்தோங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இந்த ஃபோன் கால் ரெக்கார்டிங், இந்த ஃபோன் கால் எனக்கு வர்ற வரைக்கும். அதனாலேயே இது நான் எப்பவுமே என்னோட கால்ஸ் எல்லாமே ஆட்டோ ரெக்கார்டிங் தான். எந்த இஷ்யூனாலும், ஏன்னா நம்ம மீடியாவில் இருக்கனால ஏதோ ஒரு ப்ரூஃபுக்கு வேணும் அப்படிங்கிறனால. ஸோ இதை வந்து எனக்கு ஒரு 2 நாள் ஆச்சுங்க உண்மையிலேயே இதுலேருந்து வெளியே வர்ற. இவங்க பேசின பேச்சு இல்லையா, அது வந்து நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
ஆமா.
என்னடா நம்ம ஒரு ஹாஸ்பிட்டல் செக்கப்புக்காக போகிறோம், தங்குறோம், ஆனால் அவங்க பேசுறது என்ன மாதிரி இருக்கு பாருங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். பண்ணலாமா வேண்டாமான்ட்டு நான் கொஞ்சம் அதை மறந்ததுக்கு அப்புறம் தான் இல்லை இதை வீடியோ பண்ணி பொதுமக்கள் மத்தியில் இதை கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிறக்காக தான் நான் இதை வீடியோவாகவே பண்ணுறேங்க. இப்போ நீங்கள் பொதுமக்கள் சொல்லுங்கள். இப்போ நான் நடந்த எல்லா பிரச்சனையும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். அந்த ரூம்குள்ளே இருந்த குறைகளை கூட நம்ம ஒரு இதாக விட்டுறலாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இவர் பேசின பேச்சுங்கிறது ஏற்றுக்க முடியுமா? நீங்கள் இனிமேல் உங்கள் ஃபேமிலியோட இந்த மாதிரி ஒரு ஹோட்டலில், ஏன் இந்த ஹோட்டலில் போய் தங்க முடியுமா? அப்போது உங்களை பற்றியும் உங்கள் மனைவியை பற்றியும் உங்கள் குடும்ப பெண்மணிகளை பற்றியும் இவங்க என்ன நினைப்பாங்க? கமெண்ட்ல போடுங்க. இன்னொன்று, இவர் பேசினதை வச்சு பார்க்கும்போது இந்த ஹோட்டலில் சட்டவிரோத செயல்களும் சமூக விரோதிகளுக்கும் அடைக்கலம் கொடுக்குற ஒரு கூடாரமாக நான் பார்க்குறேன். ஏன்னா இவங்க எந்த என்கொயரியுமே ஊர்ஜிதமாக இவங்க கணவன் மனைவி இல்லைன்னு எங்களை நம்பினதுக்கு அப்புறமும் அலோவ் பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே யார் வேணாலும் தங்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கும்போது ரொம்ப தப்பான விஷயம். இது உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டியது. ஸோ இதை வந்து நான் பொதுமக்கள் பார்வையிலேயே நான் விடுறேன். இதை பற்றின உங்களோட கருத்துக்களை வந்து நீங்கள் கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். மன உளைச்சலும் மன பாதிப்பும் எங்கள் 2 பேர்த்துக்குமே இருக்குது. அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாங்களும் வெளியே வந்துட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து லாஸ்ட் டைம் இதை பற்றி ஒப்பீனியன் கேட்டிருந்தேன், கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே நன்றி. எல்லா ஹோட்டலும் அப்படி கிடையாது. நான் தங்குனதுல இந்த ஒரு ஹோட்டல் தான் பிரச்சனை. இது வரைக்கும் நான் எத்தனையோ ஹோட்டல்ஸில், நூற்றுக்கணக்கான ஹோட்டல்ஸில் தங்கியிருக்கேன். எல்லாத்துலேயுமே மரியாதையும் சரி, அந்த என்விரான்மெண்ட்டு, அவங்க கொடுத்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே சூப்பராக இருந்தது. சென்னை, கோயம்புத்தூர், எத்தனையோ ஊர்களில் போய் நான் இதே ஆப்பில் புக் பண்ணி தங்கியிருக்கேங்க. இப்படி ஒரு இஷ்யூ நான் சந்திச்சதே இல்லை என் வாழ்க்கையில். நீங்கள் இனிமேல் இந்த இதுன்னு இல்லை, எதில் நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணாலும் முதல்ல போன உடனே செக்இன் ஆகாதீங்க, பே பண்ணி புக் பண்ணாதீங்க. செக்இன் பண்ணிவிட்டு அங்கே வந்து நீங்கள் ரூம்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா பே பண்ணிட்டு ரூம்குள்ளே போங்க. ரெண்டாவது, அவங்க உங்களை எப்படி நடத்துகிறாங்க, அவர்களுடைய பார்வை எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் முதல்ல பார்த்துக்குங்க. அதுக்கப்புறமா ஸ்டே பண்ணுங்கள். ஏதாவது குறைகள் இருந்தால் முடிஞ்ச வரைக்கும் வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி ஆட்கள் நாளைக்கு வந்து என்ன வேணால் பேசுவாங்க நம்மளை பற்றி.
இன்னொரு முக்கியமான பதில், அந்த வீடியோவில் இருக்கிறது என் ஒய்ஃபு தான். என் ஃபேமிலியோடு தான் நான் இந்த வீடியோவையும் போடுறேன். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாண தம்பதிகள் தான். இதை வந்து திரும்ப திரும்ப சொல்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க வேண்டாம். அந்த அளவுக்கு நாங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கோம். மக்களின் பார்வையில் இதை நான் முன் வச்சிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து இது நியாயமா அப்படிங்கிறத கமெண்ட்டில் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.